வணக்கம். நிஃப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ஜூலை இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ட்ரெண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம், ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முதல்ல இன்றைக்கி எஃப்என்டோ புது எக்ஸ்பைரி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ், அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்புறம் முதல்ல ட்ரெண்டை பார்க்கணும். நேற்று கேண்டில் செக் பண்ணுறோம், நேற்று க்ளோசிங்கை செக் பண்ணுறோம். இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளி நாற்பது ட்ரெண்டு பார்த்திங்கன்னா இன்ட்ராடே ஃபால் இருக்கும், அதே சமயம் ரெக்கவரியும் இருக்கும். இதுதான் எதிர்பார்ப்பு. இப்போ முதலில் என்னென்னா கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகமாகுதுன்னு பார்க்கணும். இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலுன்னு வர்த்தகமாகுது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது புள்ளிகள் உய உயர்வான இதில் ஓப்பன் ஆக போகுது. இதை வந்து நம்ம ட்ரெண்டு செட்டராக வச்சுக்குவோம். இப்போ என்ன ட்ரெண்டுன்னு பார்த்தா அதே ட்ரெண்டு தான். அதாவது இன்ட்ராடே ஃபால் இருக்கும், ரெக்கவரி இருக்கும். சரி, இப்போ இது மு முக்கியமான இது என்னென்னா, இது மேலே போச்சுன்னா சின்ன டார்கெட் அப்படின்னு காமிக்குது. இதுதான் கன்ஃபியூஷன். இது வந்து எப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு அவ்வளோதான் டார்கெட்னு காமிக்குது. ஆனால் இது இது வந்து ஒன்று, இதை கிராஸ் செய்யாமல் கீழே விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படி போய் இப்படி கீழே விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இதை கிராஸ் செய்தால் கிராஸ் செய்து ஹோல்டு செய்தால் மிகப்பெரிய ரேலி இருக்குது. அந்த இதுவும் இருக்குது. ஏன்ட்டா புது எக்ஸ்பைரி, அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்கள். சரி, இப்போ இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலில் ஓப்பன் ஆக போகுது கிஃப்ட் நிஃப்டி. இதை ட்ரெண்டு சைடராக வச்சுக்கிட்டால் இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாலு. இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு, மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. சரி, இப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாலை உடைத்தால் இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாலு வரை கீழே செல்லும். சரி, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறை கிராஸ் செய்து ஹோல்டு செய்தால் என்ன பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு ஒரு டார்கெட்டு, இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அஞ்சும் டார்கெட்டு, இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதும் டார்கெட். இவ்வளோ பெரிய டார்கெட் காமிக்குது. ஆனால் இன்றைக்கி எஃப்என்டோ எக்ஸ்பைரி, ஏ எஃப்என்டோ புது சீரியஸ் ஆரம்பிக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த இடத்துல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். அதை நம்ம பார்க்கணும். ஏறு இதை கிராஸ் செய்தால் ஹோல்டு செய்தால் இல்லை இதுலேருந்து விழுகுதா, கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடும். அதுக்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.